தமிழக வெற்றி கழகம் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நகர்ந்துட்டே இருக்கு. அதற்கு நமக்கு ஒரு தூணாக கிடைத்தவர் தாங்க ஐயா செங்கோட்டையன் அவர்கள்.
வரும் வரலாறு நம்ம பேர சொல்லும்.
ஆண்டிற்கு ரூ ஐநூறு கோடி வருமானத்தை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்காக சேவையாற்ற வந்துள்ளவர் விஜய். தவெகவின் வெற்றியை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என செங்கோட்டையன் அவர்கள் டிஎம்கேவோட ஜார்ஜ் கோட்டையை அதிர்ற அளவுக்கு சும்மா அலற விட்டாருங்க. காலம் கனிந்து கொண்டிருக்கிறது, நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது. டிசம்பர் மாதத்திற்குள் கூட்டணி வலிமையாகும். நம்மோடு இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என கொங்கு மண்டலத்தையே சும்மா குலுங்க வச்சுட்டாருங்க. முதல் தலைமுறைக்கு எம்ஜிஆர், இரண்டாம் தலைமுறைக்கு அம்மா, மூன்றாம் தலைமுறைக்கு விஜய்னு இவரோட இந்த எதுகுமோனை ஸ்பீச் எல்லாம் வேற லெவலுங்க. அப்புறம் ஆண்ட கட்சி தான் ஆள வேண்டுமா, புதிய தலைமுறைகள்லாம் உருவாக்க வேண்டாமா அப்படின்னு அவர் சொல்ற நேரத்துல நம்ம பிள்ளைங்களோட அந்த கரகோஷம் இருக்க அது அதை விட வேற லெவலு. இவருக்காக நம்ம டிவிகே தொண்டர்கள்லாம் ஐந்து மணி நேரம் காத்திருந்ததை நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டிருக்காருங்க. ஏன்னா ஒரு கட்சினா காசு கொடுத்தாதான் இவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடியும். ஆனா இங்க அன்புக்கும் பாசத்துக்கும் இவ்வளவு வரவேற்பா. உண்மையிலேயே அவரை மெய்சில் இருக்க வச்சுட்டாங்க நம்ம தளபதியோட பாச தொண்டர்கள்.
நமக்கு எப்பவுமே நம்மளை நம்பி வர்றவங்கள அரவணைச்சு தானே பழக்கம்.
இவர் நார்மலா ஒரு எம்எல்ஏ மட்டும் இல்லைங்க, பல துறைகள்ல அமைச்சரா அரசியல கரைச்சு குடிச்சிருக்காரு. இதை விட இன்னும் ஷாக்கான ஒரு விஷயத்த சொல்லவா, முதல்வர் வாய்ப்பையே தூக்கி எறிந்தவருங்க இவரு. ஐயா செங்கோட்டையன் அவர்களுக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆகுதுங்க. நாம் இருக்கும் வரை இளைய தலைமுறையை உருவாக்குவோம் என நினைத்த அவர் எண்ணத்திற்கு கிரேட் கிரேட் சல்யூட் சார். இந்த பக்கம் அனுபவமும் இந்த பக்கம் ஆறாவரமும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, இனிமே அசைக்க கூட முடியாது. அப்புறம் இவர் வந்து பிஜேபியோட ஒரு ஸ்பை அப்படின்னு நிறைய ரூமர்ஸை கிளப்பிட்டு இருக்கானுங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. இவரை பத்தி நம்ம நிறைய ரிசர்ச் பண்றப்ப நல்ல அரசியல்வாதியை விட நல்ல மனிதராக இருந்திருக்காருங்க. இத்தனை துறைகள்ல பணியாற்றி இருக்காரு, இவர் மேல ஒரு ஊழல் கூட இல்லைங்க. நம்ம அரசியல்ல எவ்வளவு பெரிய சவால்களையும் சமாளிக்கும் மிகப்பெரிய ஆற்றல் திறன் கொண்டவர் தாங்க ஐயா செங்கோட்டையன் அவர்கள். இனிமே மொத்த கோட்டையும் நம்ம தளபதி கோட்டை தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான், ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ இந்த வீடியோக்கு கீழே புரட்சி உருவானது அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சும்மா செதற விட்டு போங்க.